டாக்டர், நீங்கள் போன வீடியோவில் ப்ராஸ்டேட் பற்றியும் பிபிஹெச் பற்றியும் நீங்கள் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அது கேன்சர் சம்பந்தமான இதுவும் சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எங்களுக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது உடம்புல எந்த ஒரு உறுப்புலேருந்தும் கேன்சர் வரலாங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் தெரிஞ்சது. அதே போல் இந்த ப்ராஸ்டேட்டுங்கிற சுரபிலையும் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி பிபிஹெச் அளவுக்கு இது ரொம்ப காமனான கேன்சர் கிடையாது. ஆனால் மனிதர்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய கேன்சர்களில் முத மூணு இல்லை அஞ்சாவது லெவலில் ப்ராஸ்டேட் கேன்சருங்கிறது வருதுங்க. ஸோ அது வந்து ஓரளவுக்கு காமனான கேன்சர் தான். மருத்துவ செக்கப்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்குறதுங்கிறது ப்ராஸ்டேட் கேன்சரை ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சருக்கும் இந்த பிபிஹெச்சுக்கும் கிட்டத்தட்ட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது அறிகுறிகள்னு சொன்னீங்கன்னா நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அழுத்தங்கள்னாலையும் உறுத்தல்னாலையும் வரக்கூடியது கிட்டத்தட்ட ஒரே அளவில் தான் இருக்கும். ஆனால் இந்த ப்ராஸ்டேட் கேன்சரை ஆரம்ப கட்டத்தில் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை ஆலோசனை மருத்துவர்கிட்ட எடுக்கும்போது இந்த பிஎஸ்ஏ அப்படிங்கிற ஒரு பிளட் டெஸ்ட் இருக்குது. அதோட லெவல் வச்சு அது சில லெவலுக்கு மேலே கூட இருந்ததுன்னா அது ப்ராஸ்டேட் கேன்சராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு கண்டறிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, வருடத்துக்கு ஒரு முறை ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர், சிறுநீரக சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர்கிட்ட மலத்வாரம் வழியாக அவர் விரல் விட்டு பரிசோதனை பண்ணி இந்த ப்ராஸ்டேட் சுரபி எவ்வளவு பெருசாக இருக்குது, அது கேன்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கண்டு அறிய வேண்டும். இதை நம்ம இந்தியாவில் இப்போ நம்ம நிறையா பண்ணிட்டு வர்றோம். முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே அமெரிக்காவில் இதை ரெகுலராக ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட எந்த ஒரு மனிதருக்கும் இந்த பிஎஸ்ஏங்கிற பிளட் டெஸ்ட்டையும் டிஆர்இ ஆர் டிஜிட்டல் ரெக்டல் எக்ஸாமினேஷனுங்கிறதையும் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அவங்க ஆரம்ப கட்டத்தில் அந்த கேன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. அந்த ஆரம்ப கட்டத்தில் ஒருவேளை நம்ம கேன்சரை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை வந்து ஆர்கன் கன்ஃபைன் டிசீஸ், அதாவது ப்ராஸ்டேட் சுரபிக்கு உள்ளுக்குள்ளே மட்டும் பாதிக்கிறதுக்கு, ப்ராஸ்டேட்டை விட்டு பக்கத்து உறுப்புகளை பாதிக்காமல் இருந்தாலோ இல்லை தூர தொலைவுகளில் எலும்புகளையோ இல்லை மற்ற நுரையீரலையோ மூளையோ பாதிக்காமல் இருந்தால் ப்ராஸ்டேட் கேன்சரை அறுவை சிகிச்சை மூலியமாக முழுமாக அகற்றிக்கொள்ள முடியும். ரேடிக்கல் ப்ராஸ்டேடெக்டமிங்கிற அறுவை சிகிச்சை மூலியமாக.